ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to easy Samayal kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப சீக்கிரமாகவும் அதே சமயம் சுவையாகவும் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 4-5 பொருள்களை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய சட்னி தாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சாதத்தில் தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது முக்கியமாக இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா நான் எதையுமே வதக்க தேவையில்லை, எல்லாமே பச்சையாக போட்டு அரைக்கிறது தான். ஒரு 10 நிமிஷத்தில் அரைச்சிடலாம். பச்சையாக போட்டு நம்ம வீட்டில் உள்ள ஒரு 4-5 பொருள்களை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு சட்னி தாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 பொருள் தாங்க தேவைப்படும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் அரைச்சிடலாம். நம்ம ஒரு அவசரமாக எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிக்கிட்டு இந்த சட்னி வந்து ரொம்ப சீக்கிரமாக அரைச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம எதையுமே வதக்க தேவையில்லை. ஒரு 4-5 பொருள் தான், ஒரு 5-5 பொருள் தான். பாருங்கள் என்னென்ன பொருள்னு. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் உப்பு, புளி வந்து ஒரு கோழி குண்டு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து புளி தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியாக இருக்கிறனால ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, புளி மட்டும் போட்டால் கூட போதும். தக்காளி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் புளி வந்து கட்டாயமாக போட்டாகணும். அப்புறம் காஞ்ச மிளகாய் பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு அரைச்சோம்னா நம்ம வந்து அந்த அதில் இருக்கிற விதையெல்லாம் நல்லா நைஸாக மை மாதிரி அரைஞ்சி வரும். அதனால் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த சட்னிக்கு தேவையான பொருள். இதை அரைச்சிக்கலாம். இந்த பொருளெலாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா 4-5 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து இந்த காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5-6 மிளகாய் தான் சேர்க்குறேன். நாங்கள் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் 6 மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் நிறைய மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த புளியை வந்து தண்ணியில் நனைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக மசிஞ்சு வரும். இந்த மாதிரி தண்ணியில் பாருங்கள் இப்படி நனைச்சி இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி, நான் அந்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தாங்க சேர்க்குறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த சட்னி அரைக்கும்போது தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அந்த மிளகா விதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அதனால் தண்ணியில் நம்ம ஊற வச்சிட்டோம்னா நல்லா இப்படி இப்படி நைஸாக வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலான சட்னிங்க. இது நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இதை வந்து அம்மியில் அரைப்பாங்க பாருங்கள். நாங்களாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இந்த வெங்காயம், பூண்டு, புளி, மிளகாயெல்லாம் வச்சு அம்மியில் அரைக்கும்போது வரும் பாருங்கள் ஒரு வாசனை. அந்த வாசனையே வந்து இந்த சட்னி சாப்பிட்றது, இந்த இட்லியோ தோசையோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தூண்டுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக இது ஒரு 10 நிமிஷத்தில் அரைச்சிடலாங்க இந்த சட்னி. வெங்காயம் உரிக்கிற நேரம் தான், ஒரு சட்டுன்னு அரைச்சிடலாம், எதையுமே வதக்க தேவையில்லை. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இந்த சட்னி வந்து இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம தாளிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இது வந்து பச்சை சட்னி, இது பச்சையாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து எங்கள் காலத்துலலாம் நாங்கள் ரோசாப்பு சட்னின்னு சொல்லுவாங்க. சின்ன வெங்காயம், இந்த மிளகாய், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து ரோசாப்பு கலரில் இருக்கும். நம்ம புளி வச்சதுனால கொஞ்சம் இது கருப்பு கலர் ஆயிடுச்சு. இது ரோசாப்பு சட்னின்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு அப்படியே கலந்து சாப்பிட்லாம். தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு தாளிப்பு கொடுத்துர்லான் இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காயட்டும் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இந்த கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்குதுங்க பாருங்கள். இதுக்கு வந்து நல்லெண்ணெயும் ஊற்றலாம், தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை போடலைங்க. ஏன்னா நான் அரைக்கும் போதே கருவேப்பிலை போட்டுட்டேன். இந்த கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும் அரைக்கும் போது போட்டாச்சுங்க. அதனால் இப்போ நான் தாளிக்கும் போது கருவேப்பிலை சேர்க்கலை.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான நம்ம பச்சை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கார சட்னியில் பச்சை சட்னி, இது பச்சை கார சட்னின்னு சொல்லலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே இது நல்லா இருக்குங்க. வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். சீக்கிரமாக ஒரு சிம்பிளான பொருள்களை வச்சு இது ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.